தண்டுள்ளதோ.
ஆ வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். அப்பா அம்மா நாலு அப்பா அம்மா நாளுக்கு நீக்கு நாளுக்கு நிக்கச்சி காப்பி நிக்கச்சி காப்பி நைட்டி பப்பி
டீ காப்பி சாப்பிட்டீங்களா? சூரே சூரே, இது என்னது? இது என்ன கேட்டேன் என்கிட்ட?
பப்பி நாலு
இது வேர்க்கல்ல நாலு கேட்டியா? அந்த நாலு தின்னுட்டேன். எங்கடா எங்க
ம் வணக்கம். நிக்கச்சி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு தேங்காய் மாங்காய் கொத்தமல்லி அவக்காய் பீன் அவக்காய் முட்டை தோசை முட்டை தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு சோடசை பருப்பு ஆப்பிள் அன்னாசி பழம் முக்கக்காய் கொத்தமல்லி அவக்காய் அப்பளம் ஒக்கக்காய் கத்திரிக்காய் அன்னாசி பழம் பவாக்காய் பவாக்காய் ஆப்பிள் கொய்யாப்பழம் அன்னாசி பழம் சோடக்காய் சோடக்காய்.
ஜுரம் அடிக்குது எனக்கு, அதுதான் மாஸ்க் போட்டிருக்கேன். நான் ஷேவ் பண்ணிட்டா வேணாமா? நான் மாஸ்க் போட்டு நீங்கள் மூஞ்சில் எப்போ போட்டான்னு அர்த்தம். அநியாயம் பண்ணுறாங்க, அட்டூழியம். ஒரு பேச்சை கேட்கறதில்ல. காலையிலேருந்து இங்கே கடிக்கிறது, அடிக்கிறது, தூக்கி அடிக்கிறது. வயசாச்சுன்னு சொன்னால் கோவம் வருது. அங்கே கேளு, அங்கே பாரு, அங்கே சொல்கிறாங்க. நான் சொல்ல சூரிய வயசாக இருக்கா எனக்கு வயசாக இருக்கா சொல்லுங்கள்.
அடப்பா.
அடப்பாவியா, வெள்ளை தாடி இருக்கா, ஷேவ் பண்ணால் தெரியாது. இப்போ பண்ணுறவன் நான் திரும்ப டை அடிக்கவா?
டை டை
சரி ஒழுங்கா உட்கார், நேராக உட்காரு. திரும்ப சேவ் பண்ணணும். மோட்டர் மிஷின் நினைக்கிறேன்.
ஆப்பு
சவுண்டு பாரு, சவுண்டு கேட்குதான்ட்டு.
ஆ மூட்டை ஆப்பு ஆப்பு
என் பேச்சை கொஞ்சம் கேட்க சொல்லுங்கள். நீங்கள் தான் சொல்லுங்கள்.
டோக்கா.
பார்க்குறாங்கம்மா.
ஆ சரி வணக்கம். அப்பா அம்மா நாளுக்கு நீக்கு நாளுக்கு நிக்கச்சி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு பாயசம் லட்டு அவக்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய் தேங்காய் மாங்காய்
ஆரம்பிச்சிட்டான். மறுபடியும் கேட்குறாங்க, மறுபடியும் கேட்குறாங்க. ஏய் இங்கே ஒழுங்கா
கொத்தமல்லி.
போதும் போதும் போதும். பிளேடு புதுசு வாங்கி வந்து ஞாபகம் எங்கே வச்சுருக்க?
டபுளா
இவனை குளிப்பாட்டுறதுல போதும் போதும் ஆகிடுங்க. இப்போ நான் ஜுரம் அடிக்குது, கொதிக்குது ஜுரம் எனக்கு. பார்லி கஞ்சி செய்ய சொன்னேன் நேற்று வீட்டில். இப்போ காலைல பார்லி கஞ்சி பண்ணியிருப்பாங்க. பார்லி கஞ்சி சாப்பிட்டு மாத்திரை போடணும். அதாவது கடந்த ஒரு மாதமாக பயங்கரமாக அலைஞ்சிட்டேன் வண்டியில். டெலிவரி டெலிவரி டெலிவரி. காலைல ஒரு பத்து மணிக்கு கிளம்புனா நைட்டு பதினொன்று ஒம்பது அந்த மாதிரி வந்து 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 கொடுத்துறேன்.
வாய் நெல்லு
மூச்சு வாங்குது.
டாக்டர் போ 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 வேலைக்கு மாறவே இல்லை. போ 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 டாக்டர் போ போ.
ம் டாக்டர் போனாங்க, நான் போகலையா? அதாவது டாக்டர் போனால் சரியாகும். ஆன்டிபயோட்டிக் ஆறு மாத்திரை தந்திருக்காரு, பேராசிட்டமால் ஆறு தந்திருக்காரு. நேற்று வந்து பேராசிட்டமால் டோலோ சிக்ஸ் ஃபிஃப்டி, அதான் பேராசிட்டமால் சிக்ஸ் ஃபிஃப்டி ஏழு மாத்திரை போட்டேன். அது போட்டு உடம்பு சரியாகல.
பாபு மொட்டை கட்சிகள்
அப்புறம் டாக்டரை போயிட்டு பேச முடியல பாருங்க, மூச்சு வாங்குது.
ஆட்டம் மொட்டை
புதுசாக பழசாயுது
ஐ பாபு ஆட்டை எடு.
எடுக்கிறேன். மேலே கொஞ்சம் கடுக்குன்னு கட்டிக்கும். டாக்டர் போயிட்டு நேற்று ஒரு இன்ஜெக்ஷன் போட்டார். இன்ஜெக்ஷன் போட்டு டேப்லெட் எழுதி வந்திருக்காரு.
ஐயா
இப்போ வந்து பயங்கரம் வைரல் ஃபீவர் தான், கிளைமேட் சேஞ்ச் ஆகலை, அதான் அதான் வந்துருன்னு சொன்னார்.
நில்லு.
அது இல்லாமல் ஆ சொல்லு.
உண்மை மட்டும் இல்லை மூச்சை கட்டு.
யார்?
பாபு உண்மை மட்டும் இல்லை, உண்மை நான் கண்ணு பார்க்க உண்மை மட்டும் அல்ல மூச்சு கட்டு.
ம்
உண்மை ம மொட்டை அல்ல மண் மூச்சு கட்டு. பாபு மோட்டா தள்ளமன
முருகா.
பாபு பா மன மோட்டா.
ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணி, ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராணி பெற்றால் ஒன்பது பிள்ளை, ஒரே ஒரு ராணி பெற்றால் ஒன்பது பிள்ளை, அந்த ஒன்பதிலே ஒன்று கூட உருப்படி இல்லை, உருப்படி இல்லை. ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா.
படித்திருந்தும் தந்தை தாயை மதிக்க மறந்தான் ஒருவன், படுக்கையிலே முல்லை வைத்து பார்த்து ரசித்தான். படித்திருந்தும் தந்தை தாயை மதிக்க மறந்தான் ஒருவன், படுக்கையிலே முல்லை வைத்து பார்த்து ரசித்தான். பிடித்த முயல் அத்தனைக்கும் மூன்று கால் என்றான். பிடித்த முயல் அத்தனைக்கும் மூன்று கால். ஒருவன் பெண்டாட்டியின் கால்களுக்கு காவல் இருந்தான், காவல் இருந்தான். ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா. எங்க வீட்டில் ஒரே ஒரு அப்பாவுக்கு ஒரே ஒரு அம்மா, ஒரே ஒரு அம்மா பெற்றால் எட்டு பிள்ளை. அந்த எட்டிலே ஒன்
துவாஞ்சாய் துவாஞ்சாய்.
எட்டாம் பொறப்பு கிருஷ்ணன் பொறப்பு. ஏ சரி சரி சரி, அந்த பாட்டு பண்ண கோவம் வந்துடும். சரி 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 வா. இல்லை சேவ் பண்ண அர்த்தக்கும். சூரி கண்டி நடந்துருந்தான்னா, இல்லை சூரி சூரி கண்டி நடந்துருந்தான்னா இன்னும் சூரி கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருந்திருக்கும், இல்லாட்டி மூணு பசங்க இருந்திருக்கும். வேலைக்கு போயிருப்பான், சம்பாரிச்சிருப்பான், என்ன காப்பாற்றிருப்பான். சூரி நீ வேலைக்கு போனால் எனக்கு காசு தரவே தரமாட்டியா? நீ வேலைக்கு போனால் எனக்கு காசு தரவே தரமாட்டியா? எனக்கு காசு தரவே தரமாட்டியா? வேலைக்கு போனான் சாப்பாடு தருவியா எனக்கு? வயசான காலத்தில் என்னை காப்பாற்றுவியா?
ம்.
என்னை எப்படி காப்பாற்றுவேன்?
டாக்டர்
ஆ இவனுக்கு கூட அந்த ஒரு மூளை இருக்குது, வயசான காலத்தில் என்னை காப்பாற்றணும்னு.
பெட்டி.
ஆ சரி, ஏன் சொல்கிறேன்னா ஒரு மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்களுக்கு நம்ம சொல்கிறது அவனுக்கு புரியாது, கோச்சிக்காதீங்க.
டாக்டர் பெட்டி.
இவனே என்னை பார்த்துக்கணும், டாக்டர் கூட்டு போகணுன்றாங்க.
டாக்டர் பெட்டி.
ஆனால் இந்த காலத்தில் முதியோர் இல்லங்கள் அதிகம் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு நாளைக்கு வந்து நான் ஒரு அனாதை இல்லத்துக்கு போகிறேன். சாரி, அனாதை இல்லம் சொல்லக்கூடாது, ஆதரவற்றோர் இல்லத்துக்கு நான் போகிறேன். ஒரு கலை நிகழ்ச்சி நடத்துறதுக்கு போகிறேன். ஓகேங்களா? அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க. அதே மாதிரி அதுக்கு அடுத்த வாரம் முதியோர் வயசானவங்க லைட்டாக கட் ஆகிடும், போட்டு வச்சுறேன், லைட்டாக கட் ஆகிடும்.
அல்ல.
கரெக்டாக அவ்வளோதான் வந்துச்சு. கை வைக்காத. அம்மா அப்பா சி அம்மா அப்பா அனாதாசிரமத்தில் இருக்கிறாங்க, பசங்க ஃபாரினில் இருக்கிறாங்க. கண்ணெதிர்க்க நான் பார்த்தேங்க. கீழ்கட்டில் ஒரு அனா அனாதை இல்லத்துக்கு போயிருந்தேன். ஒரு அம்மா இருந்தாங்கன்னா பார்க்குறதுக்கு நல்லா இருந்தாங்க. எத்தனை வருஷமாக இங்கே இருக்கீங்க? கிட்டத்தட்ட பதினேழு வருஷமாக இங்கே தான்ப்பா இருக்கேன். பசங்க ஒரு பையன் வந்து அவன் யூஎஸ்ஏல இருக்கான், ஒரு பையன் வந்து சிங்கப்பூரில் இருக்கான், மகன் வந்து பெருங்குடியா எங்கன்னாங்க. மகளால் வர முடியல, அவள் வேலை கரெக்டாக இருக்குது. ரெண்டு பசங்களும் ஃபாரினில் இருக்கிறாங்க. காசு மட்டும் அனுப்பிச்சிடுறாங்க முதியோர் இல்லத்துக்கு. அவன் என்ன சொல்கிறான், எவ்வளோ காசு அனுப்பிச்சி என்ன பண்ணி நான் அனாதை இல்லத்தில் தானே இருக்கிறேன், என்னை பேரனை பார்க்கணும் பேத்தியை பார்க்கணும் ஆசையாக இருக்குது, பார்க்க முடியலன்னு சொல்லி அந்த அம்மா ஃபீல் பண்ணி அழுதது மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. காசு இருந்து என்னங்க பிரயோஜனம்? வயசான காலத்தில் காசு வச்சுன்னு சாப்பிட முடியும்? ஒரு கூட பிறந்த சரி தான் பெத்த பிள்ளைங்க பக்கத்துலேருந்து ஒரு தட்டில் சாப்பாடு தர்றது, அவங்க கூட பேசுறது, பேரம்பேத்தி கூட விளாட்றது, அதாங்க லைஃபு.
தண்ணி இருக்கு, தண்ணி இருக்கு இருக்கு.
இருக்கு.
இப்போ நான் எதுக்கு மாஸ்க் போட்டிருக்கேன்னு கேட்குறீங்களா? எனக்கு ஜுரம், லைட்டாக இருமல், அவனுக்கு வந்துட்டு வர சொன்னால் போட்டிருக்கேன். ஓகேங்களா? கைட்டவா? கைட்டா என்ன ஆகும் உனக்கு? ஜுரம் வந்துடும் உனக்கு, உனக்கு ஜுரம் வந்துடும். ம் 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 ஆ ஆ அப்படி இல்லை. ம் லைட்டாக. ம் ம் ஆ. பிள்ளை பெற்ற ராஜா ஒரு நாயை வளர்த்தான், தன் பிள்ளைக்கு மேல் பாசம் வைத்து அன்பு வளர்த்தான். உண்மை அன்பு பாசம் என்ற மூன்றும் கொடுத்தான், தன் பிள்ளைக்கு மேல் பாசம் வச்சித்தான். எல்லாருக்கும் மீச தாடு காதில் காதில் காடு மாதிரி முடி வளருதுங்க. ராஜ வாழ்க்கை.
நைன்.
நான் நாயினா கழுத்து. இந்த வீடியோ வந்து சூரிய வந்து என்னென்ன பண்ணுறான் நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஆனால் அந்த சேவ் பண்ணுற வீடியோ போடலாம். ஓகே, நான் கூட இவ்வளோ பார்த்து பார்த்து சேவ் பண்ண மாட்டேன்.
பாபு கட்டமான புட்டு,
ஆ
கட்டமான புட்டு.
நான் எடுத்து வைக்கிறேன். புருவத்தெல்லாம் முடி வளருதுங்க உனக்கு. வார வாரம் புருவத்தை கட் பண்ண வேண்டியதாக இருக்குது. இல்லாட்டி புருவத்தில் முடி கண்ணை மறைக்குது. ஏன் சொல்லுங்கள்? தலை ஃபுல்லாக மண் இருக்கிறதால தான்.
மொழி.
Okay done.
Babu கொட்டை போட்டு அவனா
என்னது
கட்டக்கல் கொட்டை போட்டு அவனா
புது கத்திரிக்கோல் ஒன்றும் ஆகாது.
ஃபோன் ஃபோனில் வெள்ளை
ஆ ஒன்றும் ஆகாது,
சார், ஃபோனில் வெள்ளை.
ஒன்றும் ஆகாது. எரியாமல் இருக்கும் கொஞ்ச நேரத்துக்குன்னா அப்புறம் இது பண்ணிக்கலாம். அப்படியே கொஞ்சம் பாருங்க. இந்த சின்ன தம்பியில் ஒருத்தன் வருவான், ஐயா எனக்கு கல்யாணம் கோவம் வந்துடும். திடீர்னு கழுத்தில் கொஞ்சம் இதாகிடுச்சு பாரு, கட்டாயிடுச்சு பாரு. திரும்ப கழுத்து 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 கழுத்து.
காய்
பரோட்டா மாஸ்டர் பரோட்டா தட்டுவார். ஓகே, இப்போ பாரு, இப்போ இப்போ யார் அழகு சொல்லுங்கள்? சூரிய அழகா நான் அழகா?
கொத்து போடுறத
கொத்து பரோட்டாமா? ஆமாம், உங்கள் டீஷர்ட்.
உண்ட கை
சரி, பாத்ரூம் போறியா? அங்கே போய் இட்லி சாப்பிடு, இங்கே வந்து குளிச்சிரு.
புட்டு கட்டமான
நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம். நான் அப்பா இப்போ பாருங்க யாரு? ஆ குழி கம்மி அப்படியே இருங்க.
பெடரப்பு
இப்போ அவனுக்கு பள்ளம் குழி விழுது பாருங்க, தெரியுதுங்களா?
நீ ரஜினி நான பெடரப்பு
நீங்கள்லாம் ரஜினி ஒரு பிரபு. பிரபு பார்த்தா தூக்க மாட்டு போயிரு. பிரபு என்ன பாடு? என்னவென்று சொல்வதம்மா வஞ்சியவள் பேரழகை, அவள் வான் மேகம் காணாதவும். அந்த பாட்டு. அப்புறம் அந்த பாட்டு, தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கே, ஆழியிலே கண்டெடுத்த அற்புத ஆணி முத்தே, தொட்டில் மேலே
தொக்கி மாலை முத்து மாலை தொக்கி மாலை முத்து மாலை
முத்து மாலை வண்ண பூவா விளையாட சின்ன தம்பி.
செண்ட தம்பி
எஸ், என்ன நான் பாட்டு பாடுறேன் பாருங்க.
நீ நீ ரஜினி தம்பி நானு அண்ணா தம்பி
சரி, ஓகே, பா பாத்ரூம் போக போகிற சொல்லிட்டு நீ கட் பண்ணுறியா?
ம் வாங்க வீடு
வீடு வந்து என்ன தருவா சாப்பிட்றதுக்கு?
காப்பி
ம் சரி, ஓகே.
வாங்க காப்பி கொதிக்க வாங்க.
ஆ சரி சரி சரி.